ஆரெங்கும் தான் உறங்கும் ஆறு கடல் நீர் உறங்கும், ஸ்ரீரங்கம் தான் உறங்கும் திருவான காவுறங்கும், நான் உறங்க வழி இல்லையே மானே, இறைவன் நாடகத்தில் ஊமையடி நானே. ஆரெங்கும் தான் உறங்க ஆறு கடல் நீர் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவான காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாதியத்து கிடக்குது ஓ ரோசா. சாட எழுதி வச்ச சாங்கு சனத்தி எல்லாம் ஆடி மழையடிச்சு அத்தனையும் கரைஞ்சிடுச்சு. தாங்களையே தாங்களையே ஆசை வச்ச இந்த மனம் வாழ வச்சு பார்க்கலையே சேர்ந்திருந்த உருசனம். ஆரெங்கும் தான் உறங்க ஆறு கடல் நீர் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவான காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே ராசா, இங்கே நாதியத்து கிடக்குது ஓ ரோசா. ஆரெங்கும் தான் உறங்க ஆறு கடல் நீர் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவான காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே மானே, இறைவன் நாடகத்தில் ஊமையடி நானே. ஆத்து மண்ணை தொட்டாலுமே கருத்தேதான் போகுமுன்னு போத்தி வச்ச ரோசா பூவே போடுவேன வெயிலில். ஆத்து மண்ணை கொட்டாலுமே கருத்தேதான் போகுமுன்னு போத்தி வச்ச ரோசா பூவை போடுவேன வெயிலில். சங்குக்குள்ள அடங்கிடுமா கங்க நதி நீரு, சந்திரனும் தேய்வதென்று சொன்னவங்க எப்போது. ஆரெங்கும் தான் உறங்க ஆறு கடல் நீர் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவான காவுறங்க, நான் உறங்க மழி இல்லையே மானே, இறைவன் நாடகத்தில் ஊமையடி நானே.